மக்களே வணக்கம், நான் உங்கள் kodanki. தக் லைஃப், கமலஹாசன் நடிப்புல வெளிவந்த தக் லைஃப் படத்தை maniratnam இயக்கியிருந்தார். தக் லைஃப்ல பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டார் காஸ்ட் இருந்தாங்க, பெரிய பெரிய நடிகர்கள்லாம் உள்ள இருந்தாங்க. அந்த படம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தின படமா அறிவிக்கும் போது இருந்துச்சு. என்னன்னா, நாயகனுக்கு பிறகு கமலஹாசனும் maniratnam கிட்டத்தட்ட முப்பத்தாறு வருஷத்துக்கு அப்புறம் சேர்றாங்க, ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் படம் கொடுக்க போறாங்க, பெரிய லெவல்ல இருக்கும் அது அப்படின்னு சொல்லிலாம் எல்லாம் எதிர்பார்த்தோம். உங்களை மாதிரி நானும் எதிர்பார்த்தேன். ஆனா அந்த படம் வெளிவந்து பெரிய தோல்வி, படுதோல்வியை சந்திச்சுது. ஆஹ் செட்டப் வீட்டுக்கு வந்து ஹீரோ போற மாதிரியான ஒரு கதை, கேவலமான ஒரு கதை. அதான் அந்த லைஃப், தக் லைஃப், திருட்டு லைஃப், இருட்டு லைஃப் அப்படின்னு கூட நீங்க வச்சுக்கலாம். ஆக்சுவலா தக் அப்படின்னு ஒரு ஒரு பிரிவு இருக்காங்க. அவங்க வந்து திருடர்கள், கொலைகாரனுங்க, கொள்ளைக்காரங்க, ஈவு இரக்கம் பார்க்காம மனிதர்களை கொன்று குவித்து அவர்கிட்ட இருந்து பொருட்களை கொள்ளையடிக்கிறவங்க தான் தக்கு குரூப். அவங்களுடைய வாழ்க்கையை தான் எடுக்க போறதா இவர் வந்து முதல்ல நினைச்சாங்க எல்லாருமே. அப்புறம் தான் தெரியுது, ஒரு இல்லீகல் கான்டாக்ட் வீட்டுக்கு ஜெயில இருந்து வந்த பிறகு கூட அந்த வீட்டுல போய் தங்கிட்டு வருவாரு, கேவலமான ஒரு கதையை எடுத்திருக்கோம் அப்படின்றது படம். அதனாலதான் படம் அற்று ஃபிளாப். பத்து பைசா கூட அந்த படத்தால் தேரவே இல்லை. படம் வந்து படுதோல்வி. இப்போ maniratnam அவர்கள், கமலஹாசன் அதுல வந்து ஒரு பெரிய அடி வாங்கியிருக்கு. அதுலதான் அவருக்கு இருநூறு கோடி ரூபாய் நஷ்டம். அந்த இருநூறு கோடியை வந்து கிட்டத்தட்ட இருநூறு கோடி, சுமார் இருநூறு கோடி, அந்த இருநூறு கோடி நஷ்டத்தை ஈடுகட்டுவதற்காகத்தான் நண்பனுக்காக இப்ப ரஜினிகாந்த் களம் இறங்கியிருக்காரு. அவர் வந்து ஒரு படம் நடிச்சு கொடுக்குறேன்னு தேதி கொடுத்திருக்காரு. அது சம்பந்தமா நம்ம வீடியோலாம் போட்டிருக்கோம். பிப்ரவரி மாசம் ஷூட்டிங் போக போறாங்க. அது தனி ட்ராக், நண்பனுக்காக களமிறங்கிய ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லி தனி ட்ராக் அது. இப்ப அந்த படத்துல அவருக்கு வந்து பெரிய லாஸ். இப்ப கமலஹாசன் இப்படி ஒரு ரஜினியை வச்சு படம் பண்ண போறாரு. இது கமலனுடைய அடுத்த கட்ட நகர்வு. படத்தை இயக்குன இயக்குனர் இருக்காருல்ல, மெட்ராஸ் டாக்கீஸோட maniratnam, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு இப்ப அப்படின்னா, அவர் அடுத்த படம் பண்ணலாம்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட கதை சொல்றதுக்கு ட்ரை பண்ணாரு. maniratnam பேரை கேட்டவொடனே maniratnam கதை சொல்ல வராருன்னு தெரிச்சு ஓடுறானுங்க இளம் ஹீரோக்கள்லாம். ஏன்னா அவர் இளம் ஹீரோக்களை வச்சு ஒரு படம் பண்ணலாமான்னு முதல்ல ட்ரை பண்ணி பார்த்திருக்காரு. எந்த ஹீரோவும் கதை கேட்க தயாரா இல்லை. ஏன்னா இவர்கிட்ட மாட்டினோம்னா நம்மளை சிக்கி சின்னாபனமாக்கிடுவாரு, நம்ம செதறுண்டு போயிடுவோம், ஐயையோ சாமின்னு சொல்லி தெரிச்சு ஓடி போயிட்டாங்க. சமீபத்துல பிரமாதமா ஒரு ரொம்ப நாளா உழைச்சி பிரமாதமான படம் கொடுத்த ஒரு வாரிசு நடிகருடைய அவர்கிட்ட கூட போய் கதை கேட்டிருக்காரு, கதை சொல்றதுக்கு போயிருக்காரு. அவர் வந்து, ஐயா கதையே எனக்கு சொல்ல வேணாம், நான் இப்பதான் அப்படியே வந்துகிட்டு இருக்கேன், தயவுசெய்து என்னை விட்டுருங்கன்னு சொல்லி அவர் ஓடி போயிட்டார். ஏன்னா அந்த வாரிசு நடிகரும் வந்து ரொம்ப பிரபலம், அவங்க அப்பாவும் ரொம்ப பிரபலம், அவர் நம்ம நண்பர் அப்படின்றதான் அந்த பேரே சொல்ல விரும்பல, அதனாலதான் சொல்லலை, வேற ஒன்றும் கிடையாது. என்னன்னா தவறு இருந்தா நம்ம குறிப்பிடலாம்.
அதனால அதை சொல்லலை, மற்றபடி வேற ஒன்றும் விஷயம் இல்லைங்க. அப்போ யாருமே வரல. புதுமுகங்களை வச்சுட்டு எடுக்கலாமான்னு ட்ரை பண்ணி பார்த்தாரு. புதுமுகங்களும் எடுத்தா வியாபாரம் ஆகணும். இன்னைக்கு வியாபார நிலைமை ரொம்ப மோசம். இப்போ நெட்ஃபிளிக்ஸ் அனௌன்ஸே பண்ணிட்டாங்க, ஓடிடி தளம் நாங்கள் படங்களை வாங்குறதை நிறுத்திட்டோம், சவுத் இந்தியன் ஃபிலிம்ஸ் குறிப்பா தமிழ் படம் வாங்க மாட்டோன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ படங்கள் வியாபாரம் படுத்து போச்சு. தியேட்டருக்காரங்க பயப்படுறாங்க, புதுமுகங்கள் படங்கள் போட வரமாட்டேங்கிறாங்க, சேட்டலைட்டும் பெருசா போகிறது இல்லை. அப்போ புதுமுகங்களை வச்சு இயக்குனர் மணிரத்னமே இருந்தாலும் ஏற்கனவே படங்கள் எல்லாம் ஃபிளாப் படம் கொடுத்துருக்காரு. அவரு படத்தை வந்து வாங்கவோ விற்கவோ ஒளிபரப்பவோ விலைக்கு வாங்கவோ ஆள் கிடையாது. புதுமுகங்கள் படம் டிராப்பு, அந்த திட்டம் டிராப்பு. ஆனா அவர் ஏதாவது பண்ணணுமே, என்ன பண்றது அப்படின்னா அவர்கிட்ட கதை வந்து என்ன கதை இருக்கு யோசிச்சு யோசிச்சு பாக்குறாரு. சரி ஓகே, நம்ம ஏற்கனவே simbu வச்சு ஒரு படம் பண்ணலாம். ஏன்னா தக்லை பண்ணும்போது simbu க்கு ஒரு லைன் சொல்லி simbu வச்சு ஒரு படம் பண்ணாலும் பிளான் பண்ணாரு. simbu maniratnam கிட்ட மாட்டாம அவர் தப்பிச்சு வேற ஒரு இடத்துக்கு போனாரு. அங்கேயும் அங்க நிறைய சிக்கல், டான்ல போய் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்துச்சு. அந்த அங்க இருந்து அந்த அவரும் வேற ஒரு படத்துக்கு போயிட்டாரு. இப்ப வந்து வெற்றிமாறன் கிட்ட போயிட்டாரு அவர். simbu இப்படி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அவர் ஒரு இடத்துக்கு போயிட்டாரு. maniratnam புறப்பட்ட இடத்துல நிக்கிறார். simbu க்கு கதை சொன்ன அந்த எல்லாம் அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்த அந்த இயக்குனர் ராம்குமார் வந்து பார்க்கிங் ராம்குமார் இப்ப ரஜினி வரைக்கும் வந்துட்டார். ஏறுமுகமாயிருச்சு. simbu வும் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டார், வெற்றிமாறன் போயிட்டார். ஸோ கிராஃப் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. பட் நம்ம maniratnam அவர்கள் மட்டும் புறப்பட்ட இடத்துல நிக்கிறார். அவர் எங்க இறக்கி விட்டாங்களோ அதே இடத்துல நிக்கிறார். தக் லைஃபோட தோல்விக்கு பின்னாடி அவர் ஆபீஸை விட்டு நகராம அங்கேயே உட்காந்துருக்கார். இப்போ simbu க்கு பண்ண கதையை தூசி தட்டி பார்த்துட்டு இந்த கதையை நம்ம வேற யார்ட்டையா சொல்லுவோம் ட்ரை பண்ணும்போது அவருக்கு சிக்கினது வந்து நம்ம vijaysethupathi. அவர்கிட்ட போய் அந்த கதையை சொல்லியிருக்காரு. அவரை கூப்பிட்டு, அவர் கிட்ட போயில்லை, அவரை கூப்பிட்டு அவர் கதை சொல்லியிருக்காரு. maniratnam கூப்பிட்டாருன்னு அவர் போயிட்டாரு, போனாரு, கதை கேட்டாரு, அருமையா இருக்கு கதைன்னு ஒத்துக்கிட்டாரு. பட் அந்த கதை simbu க்காக தயார் பண்ணப்பட்ட கதைன்னு சொல்லப்படுது. இப்போ வந்து கதை வந்து ஓகே ஆயிடுச்சு, ஹீரோ ஓகே ஆயிட்டாரு. ஒரு ஹீரோயின் வேணும்ல, யாரை நம்ம வந்து ஹீரோயினா ஃபிக்ஸ் பண்ணலாம்? நடிக்க தெரிஞ்ச ஹீரோயினா வேணும். நம்ம சொல்றத ஈஸியா பிடிச்சி ஒரு பிரமாதமான ஹீரோ, மக்கள்கிட்ட வந்து தெரிஞ்ச முகமா இருக்கணும். இப்ப சமீபத்திய ஹிட் கொடுத்த ஹீரோயினா வேணும் அப்படின்னு தேடும்போது maniratnam சாய்ஸ் வந்து saipallavi. சமீபத்துல நம்ம amaran அந்த ஆடியோ லான்ச்ல எல்லாம் அந்த சக்சஸ் மீட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா maniratnam எல்லாம் நல்லா எல்லாம் பயங்கரமா புகழ்ந்தெல்லாம் பேசியிருப்பாரு, நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாரு. saipallavi வந்து ஒரு நல்ல நடிகையெல்லாம் பாராட்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. யாருக்கிட்ட? maniratnam கையால. அவங்க சொல்லியிருக்காரு, புகழ்ந்திருக்காரு. ஸோ அதனால அந்த பொண்ணுகிட்ட வந்து நம்ம வந்து நம்ம படத்துல அந்த பொண்ணுக்கு வாய்ப்பு கொடுத்தோம்னா அந்த பொண்ணு உடனே ஓகே சொல்றேன்னு சொல்லி maniratnam வந்து அவர் படத்துல நடிக்கிறதுக்காக ஆஹ் உங்களை வர சொல்றாரு அப்படின்னு சொன்ன உடனே maniratnam படம்னு எல்லா ஹீரோயினும் கதை கேட்காம ஒத்துப்பாங்க, உடனே ஓகே சொல்லிட்டு ஓடி போயிடுவாங்கன்னு maniratnam அவர்கள் பழைய மாதிரியே நினைச்சிட்டு இருக்காரு. ஒரு காலத்துல அப்படி இருந்துச்சு. மணி சார் ஆபீஸ்ல போன் வந்துச்சுன்னா பின்னங்கால் பெடர்ல கூட ட்ரெஸ் போட்டோமா போடலையான்னு தெரியாம ஓடுவாங்க, ஐயோ அந்த வாய்ப்பு பறி போயிடும்ட்டு.
இப்பெல்லாம் காலம் மாறி போச்சுன்றது தெரியல அவருக்கு. ஸோ அவர் என்ன அப்படி சொல்லியிருக்காரு, மணி சார் ஆஃபீஸ்ல உங்களுக்கு ஃபோன் வருதுங்க, உங்களை கூப்பிடுறாங்க, உங்க பட வாய்ப்பு, உங்களுக்கு ஹீரோயின் வாய்ப்பு தராங்களா, நீங்க போய் அவரை சாரை பாருங்க அப்படின்னும் போது, இல்லைங்க அது என்ன கதைன்னு தெரியணும் எனக்கு, கதை தெரியாம நான் எப்படிங்க ஓகே சொல்ல முடியும்னு உடனே ஃபர்ஸ்ட் ஷாக். சரி ஓகே நீங்க ஆபீஸ்க்கு வாங்க, மெட்ராஸ் டாக்கீஸ்க்கு ஆபீஸ்க்கு வாங்க, சார் உங்களுக்கு கதை சொல்லுவாரு அப்படின்னு சொன்ன உடனே, no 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 நான் வந்து மெட்ராஸ் டாக்கீஸ்லாம் வர முடியாது, ஆபீஸ்லாம் வர முடியாது, ஏன் நான் சொல்ற இடத்துக்கு அவரை வர சொல்லுங்க, எனக்கு வந்து கதை சொல்ல சொல்லுங்க அப்படின்னு saipallavi சொன்னதாக ஒரு தகவல் பரவுது. இது ரெண்டாவது ஷாக். நம்ம கூப்பிட்டும் அந்த பொண்ணு நம்ம ஆபீஸ்க்கு வர மாட்டேங்குது, அது சொல்ற இடத்துக்கு நம்மளை கூப்பிடுதுன்னு மணி சார் maniratnam வந்து பதட்டமாகி ஷாக் ஆகி அவருக்கு நெருக்கமாக அவரோட கூட ஒர்க் பண்ற ஒருத்தரை கோ டைரக்டர்னு கூட வச்சுக்கலாம், ஒருத்தர் அனுப்புறார், நீ போய் சாய் பல்லவியை மீட் பண்ணி கதை சொல்லிட்டு வாப்பா, கதை சொல்லிட்டு இது மாதிரி இத்தனை நாள் வேணும், டேட் வேணும், எவ்வளவு சம்பளம் எல்லாத்தையும் பேசிட்டு வான்னு சொல்லி அனுப்புறாரு. அவரும் வந்து saipallavi பார்த்து கதை சொல்றாரு. கதையெல்லாம் கேட்டுட்ட பிறகு இந்த கதையில தனக்கான முக்கியத்துவம் இல்லை, ஏன்னா அவங்க நடிக்கிற படங்கள்லாம் ஹீரோயின் ஓரியன்டு, ஹீரோயினுக்கான முக்கியத்துவம் இருக்கிற படங்களா தேர்வு பண்ணி தேர்வு பண்ணி நடிக்கிறாங்க. சும்மா கிளாமர் காட்டெல்லாம் வரமாட்டாங்க. சும்மா ஏதோ ஒரு சும்மா வந்து நின்றுட்டு போறேன், நான் ஒரு ஹீரோயின் நான் வரேன், கலர் கலர் ட்ரெஸ் போடலாம் வரமாட்டாங்க. ஒரு ப்ராப்பரா தனக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் இருக்கு, தனக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்கு, ஹீரோக்கு ஈக்குவலா தனக்கு என்ன இருக்குன்னு பார்த்துட்டு தான் அந்த படங்களை நடிக்கிறாங்க. ஸோ அந்த கதையில இவங்களுக்கு முக்கியத்துவம் இல்லை போல இருக்கு. maniratnam படங்கள்ல பெரும்பாலும் பெண்களுக்கு வந்து பெருசா முக்கியத்துவம் தரமாட்டார். பெண்களை வந்து ஒரு போக பொருளா காமிப்பாரு, ஒரு ஒரு மாதிரியான சித்தரிப்பாரு, பல்வேறு விஷயங்கள் பண்ணுவாரு. ஆணாதிக்க மனநிலையோட தான் படங்கள் இது வரைக்கும் எல்லா maniratnam படங்கள்லயும் இருக்கும். அவர் எடுத்த எல்லா படத்தையும் நீங்க எடுத்து திருப்பி ஒரு மாதிரி ரீகால் பண்ணி பாருங்க, எங்கேயும் பெண்களுக்கான முக்கியத்துவம் அவர் இருப்பதில்லை. அவரும் அப்படிப்பட்டவர் தான். ஏன்னா அவர் வர்ணாசிரம அடிப்படையில வரக்கூடிய மனிதர் தானே. இப்ப அவர் மட்டும் என்ன பெண்களுக்கு என்ன பெருசா தூக்கி கொடுத்துட போறாரு, ஒண்ணும் பண்ண மாட்டாரு. அந்த அடிப்படையில் இந்த கதை கேட்டவருக்கு சாய் பல்லவிக்கு பிடிக்கலன்றாங்க. உடனே அவங்க வந்து இல்லைங்க இந்த கதையில் நடிக்க முடியாதுன்றாங்க. அது மூணாவது ஷாக். முதல் ஷாக்கு போன் அடிச்சு வர சொன்னா வரல, கதை கேட்க ஆபீஸ் வர சொன்னா வரல, கதை கேட்ட பிறகு கதை பிடிக்கல நடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. maniratnam வாய்ப்பையே தவிர்த்து விட்டார் சாய் பல்லவின்னு இன்னைக்கு கோடம்பாக்கம் முழுக்க பரபரப்பா இருக்கு. ஆனா அவங்க தவிர்த்தது சரியா தப்பானா சரிதான், அவங்களுக்கு விருப்பப்படதான் நடிக்க முடியும். யா நீங்க வந்து ஸ்டீவன் ஸ்பீல்பெர்க்னு சொல்லக்கூடிய அவரே கூப்பிட்டா கூட கதை பிடிச்சாதானே ஹீரோ நடிப்பாரு, கதை பிடிச்சாதானே ஹீரோயின் நடிப்பாங்க. ஒரு பெரிய ஜாம்பவான்றதுனால என்னோட தேதிகள்லாம் நான் ஒதுக்கி கொடுத்துருவேன், நான் அதனால நடிச்சிருவேன், நான் அப்படி அப்படி பண்ணவே முடியாது. நமக்கு பிடிச்சாதான் நடிக்க முடியும்ன்ற மாதிரி அந்த கொள்கையோட அவங்க வந்து நடிக்காம வந்து ஒதுங்கிட்டாங்க. இப்போ ஹீரோயின் தேடிக்கிட்டு இருக்காரு. இது இன்னைக்கு ஹாட் டாபிக்கா இண்டஸ்ட்ரிக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால எவ்வளவு உயரத்துல இருந்தாலும் இன்னைக்கு ஆடியன்ஸோட பல்ஸ் தெரிஞ்சு, ஆடியன்ஸ்க்கு எது பிடிக்கும்னு தெரிஞ்சு அதை கதையாக எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற இயக்குநர்களை தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. இனிமே எந்த படம் எடுத்தாலும் யார் எடுத்தாலும் பெரிய ஜாம்பவான இயக்குநர்களை முதல் படம் மாதிரி உழைச்சா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ரசிகர்கள் பல்ஸ் தெரிஞ்சு படம் எடுத்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.